நாம பார்க்க போகிறது தேவாரம் பாடல் பெற்ற அவிநாசி அவிநாசியப்பர் கோயில் பற்றி தான். சுந்தரர் பாடல் பெற்ற இத்தலம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அவிநாசியப்பரோட வரலாறு என்ன, சிறப்பு என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம், Cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இத்தலத்தினுடைய மூலவர் அவிநாசியப்பர். இவர் சுயம்புலிங்கமானவர், அதாவது தானாகவே பூமியிலிருந்து முளைத்து வந்தவர். மற்ற சுயம்புலிங்கத்துக்கு இல்லாத பெருமை இந்த அவிநாசி சுயம்புலிங்கத்துக்கு இருக்கு. அது என்னன்னா, காசியில் இருக்கக்கூடிய சுயம்புலிங்கத்தோட வேர் தான் 1000 மைல்கள் தாண்டி மண்ணுக்குள்ளேயே வளர்ந்து வந்து பூமிக்கு மேலே முளைச்சு வந்து அவிநாசிலிங்கமாக நமக்கு தரிசனம் கொடுக்குது அப்படின்னு தல வரலாறு சொல்லுது. இங்கு முதலை உண்ட பாலகனை சுந்தரர் பதிகம் பாடி மீட்டார் என்பது நம்பிக்கை. அவிநாசிலிங்கத்தோட வலதுபுறத்தில் அம்பாள் கோயில் இருக்கிறது ஒரு சிறப்பு. ஏன்னா மற்ற கோயிலெல்லாம் பெரும்பாலும் இடதுபுறத்தில் தான் அம்பாள் கோயில் இருக்கும். இந்த கோயிலோட தேர் திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஏன்னா இத்தேர் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய தேர்களில் ஒன்று. ராஜகோபுரத்தோட நுழைவாயில் ரெண்டு புறத்துலையும் நர்த்தன கணபதி சிலைகள் இருக்கும். இக்கோயிலோட சிறப்பாக இங்கே 63 நாயன்மார்களோட சிற்பமும் காலபைரவர் சன்னதியும் இருக்கும். அம்பாள் சன்னதியோட பின்பக்கத்தில் தேளோட உருவம் உள்ளது. இதற்கு பக்தர்கள் விளக்கேற்றி வழிபடுவர். இதனால் விஷஜந்துக்களின் தொல்லை வராது. விஷஜந்துக்கள் கனவிலோ நேரிலோ வந்து பயம் கொள்ள வைக்காது என்பது நம்பிக்கை. இந்த கோவில்லையும் ஒரு பைரவர் இருக்காரு. அவர் ஆகாச பைரவர். இந்த அவிநாசியில காட்சி தர்றாரு. அவிநாசிலிங்கம், காசி கிணறு தீர்த்தம், பைரவர் சிலை இவை மூணும் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டதா மேலோட்டமாக சொல்கிறாங்க, உறுதியாக சொல்லலை.